oorseithi.
வணக்கம். பாணாவரம் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் கழிப்பறை வசதி அமைத்துக் கொடுத்த முன்னாள் அரசு பள்ளி மாணவர்களுக்கு பாராட்டு தெரிவித்த பெற்றோர்கள், மாணவிகள் மற்றும் ஆசிரியைகள். ராணிப்பேட்டை மாவட்டம் பாணாவரம் பகுதியில் அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளி செயல்பட்டு வருகிறது. இங்கு ஆறாம் வகுப்பு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை சுமார் எட்நூறுக்கும் மேற்பட்ட மாணவிகள் பயின்று வருகின்றனர். இந்நிலையில் பள்ளியில் படிக்கும் மாணவிகளுக்கு ஏற்ற வகையில் போதிய கழிப்பறை வசதிகள் இல்லை என கூறப்படுகிறது. மேலும் ஏற்கனவே உள்ள கழிப்பறைகள் பயன்பாட்டிற்கு ஏற்ற வகையிலும் போதிய தண்ணீர் வசதியும் இல்லாததால் மாணவிகள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகி வருவதாக பெற்றோர்கள் கவலை தெரிவித்து வந்தனர். மேலும் இது குறித்து சம்பந்தப்பட்ட துறையினருக்கு புகார் தெரிவித்தும் தகுந்த நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இந்நிலையில் இது குறித்து அறிந்த பாணாவரம் அரசு பள்ளியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பத்தாம் வகுப்பு படித்த முன்னாள் மாணவர்கள் ஒன்றிணைந்து அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பல ஆண்டுகளாக பயன்பாட்டிற்கு லாயக்கற்றும் சீரழிந்து கிடந்த கழிவறையை மறுசீரமைப்பு செய்து பாதுகாப்பான முறையில் மாணவிகள் பயன்படுத்தும் வகையில் மறுசீரமைப்பு செய்து ஒப்படைத்தனர். இந்நிலையில் பெற்றோர்களின் கவலை அறிந்தும் பள்ளியின் தேவை அறிந்தும் முன்னுதாரணமாக செயல்பட்ட முன்னாள் மாணவர்களை பெற்றோர்கள், மாணவிகள், ஆசிரியர்கள், பொதுமக்கள் என அனைவரும் வெகுவாக பாராட்டினர்.
வணக்கம். என்னுடைய பெயர் நரசிம்மன். நான் பாணாவரம் பகுதியைச் சேர்ந்தவன். பாணாவரம் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் சில வருடங்களாக சீர்கெட்டு கிடந்த ஒரு பகுதியில் சேர்ந்த கழிவறைகளை எங்கள் குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் அப்போது உயர்நிலைப் பள்ளியாக இருந்த பாணாவரம் முன்னாள் மாணவர்களாக நாங்கள் எங்கள் குழு தலைவர் சுரேஷ் பாபு தலைமையில் அந்த கழிவறைகளை சீர் செய்து கொடுத்துள்ளோம். அது மட்டுமல்லாமல் சென்ற ஆண்டு கிட்டத்தட்ட நாலு லட்சம் ரூபாய் மதிப்பிலான அனைத்து உபகரண அனைத்து விளையாட்டு உபகரணங்களும் வாங்கி கொடுத்துள்ளார். நாங்கள் இதன் மூலம் இந்த பகுதியைச் சேர்ந்த மக்களுக்கு எங்கள் குழுவின் சார்பாக ஒரு வேண்டுகோளை வைக்கின்றோம். எங்களை போன்ற முன்னாள் மாணவர்களும் இங்கு வாழ்கின்ற விஐபிக்களும் பொதுமக்களும் குறிப்பாக இந்த பள்ளியில் படிக்கும் மாணவர்களின் பெற்றோர்களும் முன்வந்து நிறைய இந்த பள்ளியில் இதேபோல் நிறைய விஷயங்கள் சீர்கெட்டு கிடக்கின்றன. அதை சீர் செய்வதற்காக வாருங்கள் வாருங்கள் என்று எங்கள் எண்பத்தி ஒன்பதின் குழுவின் சார்பாக வரவேற்கிறோம். நன்றி.